தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் இப்பொழுது வாழ்த்துகிறேன். உம்மை விட்டால் யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டால் யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டால் யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டால் யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. ஆபிரகாமின் தேவனும் நீர்தானையா, ஈசாக்கின் தேவனும் நீர்தானையா, யாக்கோபின் தேவனும் நீர்தானையா, என்னுடைய தெய்வமும் நீர்தானையா. ஆபிரகாமின் தேவனும் நீர்தானையா, ஈசாக்கின் தேவனும் நீர்தானையா, யாக்கோபின் தேவனும் நீர்தானையா, என்னுடைய தெய்வமும் நீர்தானையா. என்னுடைய உழைப்பை அவர் பறித்து கொண்டாலும் என் தலையை உயர்த்துபவர் நீர்தானையா. என்னுடைய உழைப்பை யார் வந்து பறித்து கொண்டாலும் என் தலை உயர்த்துபவர் நீர்தானையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும்.
எனக்கு. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. ஆண்டவரே, உங்க சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். நீங்கள் மாத்திரம் எங்களுக்கு போதுமாப்பா. எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவரை போல உதவி செய்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லையே. நீங்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் உங்கள் கிருபையால் நேசித்து அருமையாக எங்களை வழி நடத்தும். எல்லார் மேலும் கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளையெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். வாசித்த இந்த வேத வசனத்தை கவனித்து பாருங்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தில் பலவிதமான மனிதர்கள் பலவிதமான தீய வழியிலே நடந்து வாழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய உயர்வு அடையணும்னு விரும்புகிறவங்க உண்டு. கொள்ளையடித்து, ஏமாற்றி, பொய் சொல்லி, மற்றவருடைய பொருட்களை அபகரித்து குறுக்கு வழியில் தவறான வழியில் முன்னேறணும்னு ஆசைப்படுற மக்கள் உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்திங்கன்னா சடுதியில் அழிஞ்சு போயிடும்.
அவங்களுடைய உயர்வு ஒரே நாளில் இல்லாமல் போயிடும். அவங்க சம்பாதித்து வைத்திருக்கிறவைகளை எல்லாம் மற்றவர்கள் அனுபவிக்கும்படியாக அவர்களுடைய கைவிட்டு அவை போய்விடும். மாத்திரமல்ல, அவர்கள் தேவனுக்கு முன்பாக குற்றவாளிகளாகவும் இருப்பார்கள். தேவனுடைய நியாய தீர்ப்பு வரும்போது அந்த மனுஷர்கள் எல்லாருமே குற்றம் சாட்டப்பட்டு நித்திய ஆக்கணையை அடைவார்கள். ஒருவேளை உலகத்தில் அவங்களுக்கு எல்லாமே வாய்க்கிறது போல இருந்தாலும் அவங்களுடைய முடிவு ரொம்ப பயங்கரமாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே நீங்கள் படிச்சீங்கன்னா பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. அடுத்த வசனம், நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர். இப்படி துன்மார்க்கமாக வாழ்ந்து தீமையான வழியில் நடந்து தேவனுக்கு அஞ்சாம மனுஷனுக்கு நன்மை செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுடைய முடிவு பயங்கரமாக இருக்கும். நீங்கள் அதையெல்லாம் கண்டு, ஐயோ நானும் நேர்மையாக இருக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன், எனக்கு எந்த பலனும் வரலையே, நான் துன்பம் தானே பட்டுக்கொண்டே இருக்கிறேன், நல்ல வீடு இல்லை, நல்ல வாகனம் இல்லை, நல்ல வசதிகள் இல்லைன்னு சொல்லி நீங்கள் உங்களையே சில நேரம் குத்தி மனசை காயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா? நான் ஒன்று சொல்கிறேன், அப்படி துன்மார்க்கமாய் வாழ்ந்து அழிஞ்சு போகிறத விட சங்கீதக்காரன் சொல்கிறாரு, எனக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம். எந்த மனுஷன் தேவன் அண்டைக்கு நெருங்கி வந்து தேவனை அண்டி கொண்டிருக்கிறானோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கை தான் இந்த பூமியில் ஆசீர்வாதமாக இருக்கும். அவனுக்கு ஒரு நித்திய மகிழ்ச்சியும் இருக்கும் என்பதை நீங்கள் மறந்து போயிடாதீங்க. அங்கே இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அந்த சங்கீதக்காரர் சொல்கிறாரு, பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறொரு விருப்பம் இல்லை. இப்படி தான் நம்ம ஆண்டவரை அண்டிக் கொள்ளணும். எனக்கு பரலோகத்தில் உங்களை தவிர யாரும் இல்லை, பூலோகத்தில் எனக்கு உங்களை அல்லாமல் வேறொரு விருப்பம் இல்லை ஆண்டவரே, நீங்கள் தான் எனக்கு எல்லாம்னு சொல்லி தேவனை அண்டிக்கொண்டு ஒரு மனுஷன் வாழ்ந்தா கட்டாயம் அவன் வாழ்க்கை செழிக்கும், அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். நீங்களும் கர்த்தராலே அந்த நன்மையை பெறுவதற்கு இன்றைக்கு ஆண்டவரை பிடிச்சுக்கோங்க. என்னதான் கஷ்டம் வரட்டுமே, என்னதான் பாடு வரட்டுமே, என்னதான் துன்பம் வரட்டுமே, அது நடுவில் ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், கர்த்தர் உங்களை விடுவிப்பார், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. உம்மை அண்டிக் கொண்டிருப்பதே எங்களுக்கு நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் உங்களை அண்டிக் கொள்ளாமல் இந்த உலகத்தை அண்டிக்கொண்டோ தீமைகளை நாங்கள் பின்பற்றியோ எங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதபடி கிருபையாக எங்களை காத்திரளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.